ஹலோ அண்ணே, கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
சரி, அதாவது சொல்றேன், நம்மை நம்முடைய ஆதிக்கத்தை எந்த அரசியல் கட்சி விரும்பவில்லை.
பணிக்கிறேண்ணே.
இது என்னுடைய கருத்தில் இருந்து எந்த மாற்றமும் இல்லை.
இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்து அண்ணன் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்.
அதனால சொல்றேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் எல்லா தொகுதிகளிலும் குறைந்தபட்சம் நம்முடைய பொது தொகுதிகளில் நாம் தனியே களம் காண்போம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த அரசியல் கட்சிக்கும் நாம் காவடி தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நமக்கு எந்த பயனும் இல்லை.
பணிக்கிறேண்ணே, ஏண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
அரசியல் தேவேந்திரனுடைய வாக்கு உண்மையை காட்ட வேண்டும். இதைத்தான் நான் சொல்றேன், வேற ஒண்ணுமே சொல்லல. தேவேந்திரனுடைய வாக்கு உண்மையை நாம் எப்படி காட்டுவது? அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் நாம் நமக்கு மட்டுமே வாக்களித்தால் மட்டும்தான் நம்முடைய பலம் தெரியும். நம்முடைய பலம் அப்படித்தான் நிரூபிக்க முடியும்.
செய்து கொண்டிருந்தேன். சில காலங்கள் ஆம் ஆத்மி கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தேன். சில காலங்கள் நம்முடைய சமூக பணி செந்தில் மல்லரோடு கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தேன். இப்பொழுது முழு நேரமாக நம்முடைய சமூக பணியை செய்து கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய வரலாறு. நான் இப்பொழுது பேச வந்திருப்பது இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதைத்தான். நம்முடைய சமூகம் அரசியலில் மிகவும் பின்தங்கி இருக்கிறது என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். காரணம், நாம் அரசியலை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. அரசியல் என்பது என்ன? வெறும் வாக்கு அரசியல் தான். இப்பொழுது இருப்பது வெறும் வாக்கு அரசியல் தான். நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில், என் உறவுகளே நீங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நாம் முதல் எண்ணிக்கையில் இருக்கிறோம். நாம் முதல் எண்ணிக்கையில் நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறோம். அதில் இருபத்தி ஒன்பது தொகுதிகள் பொது தொகுதிகள். கோவில்பட்டி, விளாத்திகுளம், இப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர், இப்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் தனி தொகுதியாக மாறிவிட்டது, ராஜபாளையம், இப்படி இருபத்தி ஒன்பது தொகுதிகள் பொது தொகுதிகளில் நான் முதல் எண்ணிக்கையில் இருக்கிறோம். நம்மை எதிர்த்து மற்றவர்கள் எல்லாரும் வாக்களித்தால் கூட நாம் தான் வெற்றி பெறுவோம். அந்த அளவுக்கு நாம் அதிக வாக்காளர்களை கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன பயன்? கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வாக்களித்தோம், காங்கிரசுக்கு வாக்களித்தோம், திமுகவுக்கு வாக்களித்தோம், அண்ணா திமுகவுக்கு வாக்களித்தோம், இன்னும் பாஜகவுக்கு வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கிறோம். இப்படி எல்லாருக்கும் ஓட்டு போட்டுட்டு போனா நாமக்கு நாம என்னைக்கு ஓட்டு போடுறது?
ஒன்றை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன் என்னுடைய எனது உறவுகளே. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எனது உள்ளம் வலிக்கிறது, இதை நான் பேசாமல் விடவே மாட்டேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நமது நம்முடைய போராளி செந்தில் mallar அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். நான்கு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளை கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் நான்கு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளை கொண்ட அந்த தொகுதியில் நமது வேட்பாளர் போட்டியிடுகிறார். நாம் அவருக்கு வாக்களித்திருந்தால் நிச்சயமாக ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பார். நாம் என்ன செய்தோம்? வெறும் ஆறாயிரம் வாக்குகள் பெற்றார். நான்கு லட்சத்தி இருபதாயிரம் தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகளை கொண்ட தொகுதியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் அதிகப்படியாக ஆறு பாராளுமன்ற தொகுதியில் நம்முடைய வாக்குகள் முதலிடத்தில் இருக்கிறது. அதில் முதன்மையானது ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி, நான்கு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் இருக்கிறது. திருநெல்வேலியில் மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் இருக்கிறது. நான்கு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளை கொண்ட ஒரு பிரதிநிதி அந்த தேர்தலில் அங்கு போட்டியிடுகிறார். அவருக்கு வெறும் ஆறாயிரம் வாக்குகள் விழுந்திருக்கிறது. அப்போ ஒரு நண்பரை கேட்கிறாங்க, நீங்க ஏன் செந்தில் மல்லருக்கு ஓட்டு போடுறேன்னு. அவர் ஒரு காரணம் சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? செந்தில் மல்லருக்கு ஓட்டு போட்டா பன்னீர்செல்வம் ஜெயிச்சிருவாரு. ஏண்டா செந்தில் மல்லருக்கு ஓட்டு போட்டா செந்தில் mallar தான் ஜெயிப்பாரு, எப்படி பன்னீர்செல்வம் ஜெயிப்பா? அவங்க அதை செந்தில் மல்லருக்கு ஓட்டு போட்டா நவாஸ் கனி தோத்து பன்னீர்செல்வம் ஜெயிச்சிருவாரா? நவாஸ் கனி ஜெயிக்கட்டும், யார் வேணாலும் ஜெயிக்கட்டும், நமக்கு என்ன? நம்ம வேட்பாளருடைய பலம் என்ன? நாம் அதை செய்ய மறந்து விடுகிறோம். அவன் ஜெயிப்பான் இவனுக்கு ஓட்டு போடுறோம், இவன் ஜெயிப்பான் அவனுக்கு ஓட்டு போடுறோம். நாம என்னைக்கு ஜெயிக்கிறது? பிரச்சனை அதுதானே. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வாக்களித்தோம், காங்கிரசுக்கு வாக்களித்தோம், திமுகவுக்கு வாக்களித்தோம், அண்ணா திமுகவுக்கு வாக்களித்தோம், பாஜகவுக்கு வாக்களித்து, பின்ன தவெகவுக்கு வாக்களித்து, இதை ஓட்டு போடுவது மட்டுமே நம்ம தொழிலா? நாம் என்ன செய்ய? அரசியல் அங்கீகாரம் எப்படி பெற வேண்டும்? ஒன்றுமே தேவையில்லை. நாம் இனிமேல் எந்த அரசியல் கட்சிக்கும் வாக்களிக்க தேவையில்லை. அருமை நண்பர்கள் சொன்னார்கள், நாம் விசுவாசமாக இருக்க வேண்டும். விசுவாசத்தை விட, இந்த சமூகத்தை விட விசுவாசமான சமூகம் உலகத்தில் கிடையவே கிடையாது. அது எத்தனை எத்தனை ஆதாரங்கள் வேண்டுமானால் கொடுத்து கொடுக்க முடியும். அருமை நண்பர் பேசினார், நான் பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருந்தேன். குருமூர்த்தியை பற்றி பேசினார். இந்த குருமூர்த்தியை பற்றி ஒரு பதிவை நான் பண்ணியே ஆக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஒரு ஒரு ஜாதி கலவரம் நடந்து நடந்து கொண்டிருந்தது, எல்லோருக்கும் தெரியும். நம்முடைய ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் நம்மோடு இருந்தார். அப்போ இப்பவும் அவர் நம்மோடு தான் இருக்காரு, நம்மோடு இருந்தார். அவர் தாமிரபரணி படுகொலை நடந்த நேரம் அது. தாமிரபரணி படுகொலை நடந்த நேரம்.
ஐயா கிருஷ்ணசாமி அவர்களும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் நம்முடைய உறவினர் பசுபதி பாண்டியன் அவர்களும் அன்றைய முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்களை, மன்னிக்கவும், அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்களை நேர்காணலுக்கு சென்றிருந்தார்கள். உறவுகளே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சொன்னார் கருணாநிதி கிருஷ்ணசாமியை பார்த்து, கிருஷ்ணசாமி, உங்களை விட immanuel sekaran பெரியவரா என்று கேட்டார். immanuel sekaran பெரியவரா, உங்களை விட அவர் நிறைய தியாகம் செய்திருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் கிருஷ்ணசாமி அதுக்கு சரியான பதில் சொன்னார். அந்த கிருஷ்ணசாமி இப்படி கேட்டு விட்டார் என்ற காரணத்திற்காக துக்ளக் பத்திரிகையில் ஒரு ஒரு தலையங்கம் எழுதினார்கள். எனக்கு இன்னமும் வலித்துக் கொண்டிருக்கிறது. என்ன எழுதினார்கள் தெரியுமா? அழுக்கு மூட்டை சுமக்கும் கிருஷ்ணசாமி. நான் பத்திரிகை வைத்திருக்கிறேன், இன்னமும் என்னால் அதை நிரூபிக்க முடியும். அழுக்கு மூட்டை சுமக்கும் கிருஷ்ணசாமி அட்டை படம் போட்டு அந்த தலையங்கத்தை எழுதினார். அந்த தலையங்கத்தை எழுதியவர் இந்த இன்றைய குருமூர்த்தி அவர்கள். அந்த பத்திரிகை வெளி வந்தவுடன் நான் நேரடியாக கிருஷ்ணசாமியை சந்தித்தேன். சந்தித்து அதை விளக்கி சொன்னேன். விளக்கி சொன்னவுடன் நீங்களே அதற்கு ஒரு மறுப்பு கடிதம் எழுதுங்கள் என்று சொன்னார். இல்லையா, நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறேன் என்று சொன்னேன். அன்று ஒரு அரசு ஊழியன், நான் அரசு ஊழியனாக இருந்து கொண்டு கூட ஆர்ப்பாட்டத்துக்கு தயாரானேன். ஆனால் என்னுடைய துறையில் பல பிரச்சனைகள் வந்த காரணத்தினால் அந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தி வைத்துவிட்டு ஐயா குருமூர்த்தி அவர்களுக்கு, அன்றைய ஆசிரியர் சோ அவர்களுக்கும் ஒரு கடிதத்தை எழுதினேன். அந்த கடிதத்தில் நீங்கள் கிருஷ்ணசாமியை மட்டும் அழுக்கு மூட்டை சுமக்கும் அரசியல்வாதி என்று எழுதியிருப்பது தவறானது. இப்படி ஒருவரை அரை ஒருவரை நீங்கள் பேசுவது, ஒருவரை இப்படி நீங்கள் விமர்சனம் செய்வது சட்டப்படி தவறானது என்று எழுதினேன். அவர் என்ன செய்தார் தெரியுமா? எனக்கு மட்டும் ஒரு கடிதம் எழுதினார். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். அவர்கள் செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதாக சொல்லி எனக்கு மட்டும் ஒரு கடிதம் எழுதினார். நான் நேரடியாக துக்ளக் அலுவலகத்துக்கு போனேன். நீங்கள் எழுதிய முதல் நீங்கள் எழுதி நீங்கள் எழுதி வெளியிட்ட முதல் பத்திரிகையிலிருந்து இன்று வரை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய அரசியல் விமர்சனம் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த கடிதத்தை எனக்கு மட்டும் ஏன் எழுதினீர்கள்? எனக்கு மட்டும் எழுதாமல் நீ பத்திரிகையை வெளியிட்டிருக்கலாமே என்றேன்.
சோ அவர்கள் அப்போ அப்போ வந்து சோ வந்து நல்ல நிலைமையில் இருந்தார். உடனே அவர் சொன்னார், தம்பி நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது, நான் உரிய நடவடிக்கை எடுத்து தான் வாங்கி வச்சுட்டார், அதுக்கு பிறகு எதுவும் செய்யலை. ஏன் செய்யலைன்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அரசியலிலிருந்து ஓரங்கட்ட வேண்டும், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடக்கூடாது என்பதில் இந்த கட்சி அல்ல, எல்லா கட்சிக்கும் ஒரே நிலைப்பாடுதான். அதில் நான் எந்த கட்சியிலும் மாற்று மாற்று கருத்து காணவில்லை. நான் உண்மையான காங்கிரஸ்காரனாக பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன். இவர்களை மாதிரி ஸ்டாலின் காங்கிரஸ் கிடையாது. நான் நான் ஐயா immanuel sekaran காங்கிரஸ், ஒரு ஒரிஜினல் காங்கிரஸ்காரன். அப்படி இருந்த பொழுது திமுக காரர்களை நான் அவர்கள் செய்யும் விமர்சனத்தை முழு மூச்சாக இன்று வரை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இவர்களெல்லாம் நம் சமூகத்தினுடைய எதிரிகள். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எந்த அரசியல் கட்சி நம் நம் சமூகத்திற்காக உழைத்திருக்கிறது. இந்த நயினார் நாகேந்திரன் எடுத்துக்கோங்க, ஒரு மாவட்ட அதாவது ஒரு மாநில செயலாளராக இருக்கக்கூடிய மாநில செயலாளர் தேர்தலுக்கு போட்டியிடக்கூட ஒருத்தருடைய வேட்புமனுவை வாங்க மறுக்கிறார்கள். அப்பொழுது நம்மளுக்கு எப்படி இருக்கு? தேர்தல் நடத்தி நடத்தி யார் வேணாலும் ஜெயிக்கட்டும். அப்போ நயினார் நாகேந்திரன் மட்டும் வேட்புமனு தாக்கல் பண்ண சொல்லிட்டு நம்முடைய உறவை வேட்புமனுவே தாக்கல் செய்யக்கூடாதுன்னு சொன்னா இது எப்படி நியாயமாகும் சொல்லுங்க? தெரியும் இல்ல தெரியும்
ஐயா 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 அங்க இருங்க. பணிக்கர் ஐயா, பணி பணிக்கர் ஐயா கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
தெரியும் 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 தெரியுங்க தெரியும். இருங்க இருங்க தெரியும். நீங்க ஐயா நீங்க பேசும்போது நான் பேசவில்லை.
ஐயா உட்காருங்க.
நீங்க பேசும்போது நான் பேசவில்லை. நான் பேசும்போது நீங்க பேசக்கூடாது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பேசிக்கொள்ளுங்கள். நீங்க பேசுங்க.
அண்ணே ஹலோ அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
சரி, அதாவது சொல்றேன், அதாவது நம்முடைய நம்மை நம்முடைய ஆதிக்கத்தை எந்த அரசியல் கட்சி விரும்பவில்லை.
பணிக்கிறண்ணே அண்ணே
இது என்னுடைய கருத்தில் இருந்து எந்த மாற்றமும் இல்லை.
இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்து அண்ணன் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்.
அதனால சொல்றேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் எல்லா தொகுதிகளிலும் குறைந்தபட்சம் நம்முடைய பொது தொகுதிகளில் நாம் தனியே களங்காண்போம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த அரசியல் கட்சிக்கும் நாம் காவடி தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நமக்கு எந்த பயனும் இல்லை.
பணிக்கிறண்ணே அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. முடிச்சிருங்க, முடிச்சு.
விளாத்திகுளம், கோவில்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அரசியல் தேவேந்திரனுடைய வாக்கு உண்மையை காட்ட வேண்டும். இதைத்தான் நான் சொல்றேன், வேற ஒண்ணுமே சொல்லல. தேவேந்திரனுடைய வாக்கு உண்மையை நாம் எப்படி காட்டுவது? அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் நாம் நமக்கு மட்டுமே வாக்களித்தால் மட்டும்தான் நம்முடைய பலம் தெரியும். நம்முடைய பலம் அப்படித்தான் நிரூபிக்க முடியும். அதாவது ஒரே ஒரு நிமிஷம், அதாவது கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன் என்ன நடந்துச்சுன்னு. ஐம்பத்தாறாயிரம் வாக்குகளை பெற்றவர் தோற்று விடுகிறார். அறுபத்தி மூவாயிரம் வாக்குகளை பெற்று ஒருவர் வெற்றி பெறுகிறார் என்றால் அவருக்கு நாம் வாக்களித்திருக்கிறோம்.
சலசலப்பாக வருது, மைக்கு வர்றது விலகி இருக்குண்ணே. கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சிடலாம்.
அது நம்முடைய வாக்குகளை பெறாமல் எந்த அரசியல் கட்சியும் வெற்றி பெற முடியாது. அதை நல்ல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவேந்திரர்களின் வாக்குகள் இல்லை என்றால் அரசியல் கட்சிகள் கோலோச்சவே முடியாது. அதனால் தான் நம்மளை அடிமையாக வைக்க வைக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். நாம் தனி தனி அரசியலுக்கு வந்துவிட்டோம், தனியாக ஒரு சேனலுக்கு நாம் வந்துவிட்டோம் என்றால் அவர்கள் அரசியல் கட்சியை காலி செய்து விட வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதால் தான் நம்மளை அடிமைகளாக வைத்துக் கொள்ள எண்ணுகிறார்கள். நாம் அடிமைகள் அல்ல. இந்த நாட்டினுடைய ஆண்ட பரம்பரை, இந்த நாட்டினுடைய இந்த நாட்டினுடைய உழைப்பாளி பரம்பரை. நாம் நம்மளுக்கு வாக்களிப்போம். நாற்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களையும் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நம்மால் பெற முடியும். எவருடைய தயவு நமக்கு தேவையில்லை. இதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி சொல்கிறேன். தேவேந்திரன் வாக்கு தேவேந்திரனுக்கு மட்டுமே, mallar வாக்கு மாற்றானுக்கு இல்லை என்ற ஒரு அடிப்படையில் நாம் தேர்தலில் களம் காண வேண்டும். நாம் தெரு தெருவாக வீதி வீதியாக நம்முடைய உறவுகளின் கால்களில் விழுந்து நமக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும். எல்லோரும் நிற்கட்டும். நம்முடைய சமூகத்தில் நம்ம தம்பிகள், பரமக்குடியிலிருந்து ஒரு தம்பி வந்தார், புதுக்கோட்டையிலிருந்து ஒருவர் வந்தார், அண்ணன் ஜான்பாண்டி நிற்கட்டும், கிருஷ்ணசாமி நிற்கட்டும், ஜான்பாண்டியன் மனைவி நிற்கட்டும், கிருஷ்ணசாமி மகன் நிற்கட்டும், எல்லோரும் நிற்கட்டும். நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு, வந்து நில்லுங்க. நாம் எல்லாருமே வேலை செய்வோம். நாம் சமூகத்தை உயர்த்துவோம். நம் சமூகத்தினுடைய வாக்கு வன்மையை உலகிற்கு எடுத்து காட்டுவோம். இதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.